ஹாய் ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுண்டல் மஞ்சூரி செய்ய போகிறோம். அது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே அது வந்து செட் ஆகும். நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சுண்டலை ஊற வச்சுக்கலாம், சரியா? நான் வந்து இப்போ வீடியோஸ் எடுக்கணுன்ட்டு நான் இப்போ இது பண்ணுறேன். நீங்கள் வந்து செய்யணுன்னா நைட்டே சுண்டல் வந்து ஊற வச்சுக்கோங்க, ஓகேவா? நாம் இப்போ சுண்டல் சீக்கிரமாக ஊறுறதுக்கு நாம் ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். சுடுதண்ணி எடுத்துட்டிங்களா? டோட்டலாக ஒரு 1/4 மணி நேரம் ஊறினா போதும், சுண்டல் நல்லா ஊறிடும். சுடுதண்ணியில் ஊற வச்சிங்களா, ஓகேவா? இப்போ சுண்டல் ஊறட்டும். நம்ம இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? சுண்டல் மஞ்சூரிக்கு என்னென்ன வேணும்னு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுண்டல் நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ குக்கரில் வந்து வேக போட போகிறோம். இவ்வளோ ஊறினா போதும், குக்கரில் எப்படி வெந்துக்கும், ஓகேவா? நம்ம இப்போ குக்கரில் வேக போட்டுடலாம். இப்போ சுண்டல் மஞ்சூரிக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, சோம்பு கசகசா, ஒரு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு 4-10 தேங்காய், இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு, ஒரு 1/4 எலுமிச்சம்பழம், தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம் பெரிய வெங்காயம் 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தேங்காவோட இதை அரைச்சிக்க போகிறோம். இதை அரைச்சிக்கலாம். இதை வந்து சுண்டில் வேக வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயமும் அரிஞ்சிக்கலாம், ஓகேவா? பருப்பு நம்ம வந்து சுண்டலோட வேக போட்டுடலாம், ஓகேவா? இதெல்லாம் அரைச்சிட்டு ரெடி பண்ணிடலாம்.
பிரச்சனைக்குள்ள இருந்து நாங்க வெளியில வர நீங்க இப்படி ஒரு முடிவு எடுக்க கேளுங்க.
ஹாய் ஹலோ, இங்கே பாருங்கள், நம்ம வந்து சுண்டலும் பாசிப்பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு.
என் பிள்ளைக்கு மூத்தவ பிறந்திருக்கு, கல்யாண தேதி முடிவு விசேஷத்துக்கு இன்னும் 30 நாள் தான் இருக்கு.
நம்ம ஒரு தவா எடுத்துக்கலாம்.
வேற ஏதாவது பேசுறதா பேசுங்க.
நம்ம எடுத்து வச்ச ரெசிபிலாம் பாருங்கள். வெங்காயம் அரிஞ்சு வச்சு, தக்காளி அரிஞ்சு வச்சாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டோம்.
நாங்க ஜாதிக்கு மட்டும் இனிமே வர்றவங்க யாரும் எப்படியோ அதை விட நான்
இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு கரம் மசாலா எடுத்துக்கேன், ஓகேவா?
முடியலன்னா
நம்ம தேங்காய் பாருங்கள் அரைச்சி வச்சுட்டேன். நம்ம இப்போ ஒரு தவா எடுத்தாச்சு.
என் மகன் ஆஸ்பத்திரி
எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
தனியால உங்க வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசுற என்னால ஊரோட வந்து உங்க மகளை தூக்கிட்டு போக தெரியாம
எண்ணெய் காஞ்சிடுச்சு.
கொஞ்சம் தண்ணி விடத்தா.
நம்ம கொஞ்சோண்டு சோம்பு கசகசா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம்.
இதை வாங்கிக்க. ஒரு நிமிஷம்.
எடுத்து வச்சுட்டு இஞ்சி பூண்டு, கூடவே நறுக்கி வச்சுருக்க தக்காளி, நம்மளாம் எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு, நாம் சுண்டலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற விழுது, இங்கே பாருங்கள் சுண்டல் மஞ்சூரி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சுண்டல் மஞ்சூரி வந்து செட் ஆகும். ஓகேவா? இங்கே பாருங்கள், வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், சூப்பரான சுண்டல் மஞ்சூரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம இதோட எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம், 2 சொட்டு. ஓகேவா? வாசனை சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், மணக்க மணக்க நல்லா ஆவி பறக்க இருக்குது. நம்ம சாதத்தோட கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேவா?
95% பயனாளர்களுக்கிடையே சரும பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாம் இப்போ சாப்பிட போகிறோம்.